யமனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் எந்திரிச்சு விளையாட வா வா வா. தங்க நல்ல உள்ள காலம் பாட்டன் பூட்டை காலத்துல இந்த தெய்வத்தெல்லாம் பக்கத்து ஊர்ல போய் நம்ம சாமி கும்பிட்டோம், நம்ம ஊர்ல சாமி இல்லைன்னு கண்டெடுத்த சாமியெல்லாம் இன்னும் வீரம் குறையாம அப்படியெல்லாம் இருக்கா. அந்த மாரியம்மே, இந்த பகவதி அம்மா, அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு, ஒத்த காலு ஜப்பானி, ஒரு காலு நொண்டியா, நான் கூப்பிட்ட குரலுக்கு எந்த மேடையிலையும் ஓடோடி வந்து ஊரை காக்கக்கூடிய 600 வருஷம் சீமக்கருவை உடமறந்தான் படுக்க 3 அடி ஊத்து தண்ணி வத்தாம இருக்க கள்ளிசரி காளிமுனி ஐயா, என் வெட்டுடையா காளியம்மன்லாம் இங்கே வருதா, இல்லை சாமிக்கு வீரம் இருக்கா, இல்லை சும்மாதான் தெய்வமெல்லாம் சொல்லுதான்னு பார்ப்போம். ஹலோ, நீ ஆடிடக்கூடாது. ஒரு ஊர்ல மைச்சட்டுக்காரன் ஆடி இருக்க வயரை புறாத்து போட்டேன். ஆமா, அப்படிலாம் நடக்கும். எல்லாமே நகைச்சுவை நினைக்கிறியே, உண்மை சம்பவத்தை. சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நாடு, அஞ்சு சட பின்னலிட உனக்கு அழகு சடையும் மின்ன பரசிவரே. என் வெட்டுடையா காளியம்மா, கொஞ்ச நேரம் நீ பிள்ளையார் கோவில் பட்டி கிராமத்துல எந்திரி. அடந்த முடி அழகாய அழகு மேமதுரே, என் தாலிய நினைச்சவே இந்த மணப்பாறை ஏரியாவில் நீ தர்ம முனின்னு பேர் வாங்கினவனப்பு பம்ப நினைச்சவே என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத தர்மமுனி நீ பரதேசி வேஷம் போட்ட வந்தா நார வரக்காத நார பறக்க முடியலையப்பு. உனக்கு ஒரு மடை இல்ல, ரெண்டு மடை இல்லை, 48 மடைய கட்டி காப்பாத்துன ராமநாடு. நீ 48 மடைய வெட்டு உன் காலுக்கு சலங்கையிட்டு உன் இடமணிய மேமாற்று உன் கைக்கு வீச்சருவா இன்னைக்கு பறக்குதுடா செங்குதுடா. 48 மட கருப்பசாமி கொஞ்ச நேரம் என் பகவதி அம்மனும் மாரியம்மனை கூட்டிக்கிட்டு இந்த பிள்ளையார் கோயில் பட்டியில அதிகாலம் எங்க ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்துல கட்டி காத்த சாமிக்கு இன்னும் வீரம் குறையில்லை என்று சொல்லி கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வெளி பொட்டலில நீ விளையாட எந்திரி.
ஆதி நாளையில நம்ம பிள்ளையார் கோயில் பட்டியில 12 வருஷம் பாராமழை இல்லை. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து வாரிசுக்கு ஆளாக்க போறேன், குடிக்க கஞ்சி இல்லே, அங்கே பஞ்சமும் தாங்களே. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுகும் போது கூப்பிடுங்க மாரியம்மனே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிட்டார். தலைய குலுக்கி ஆடையில பிள்ளையார் கோயில் பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலு கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி இந்த புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நாளையில நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த பிள்ளையார் கோயில் பட்டி சாமிக்கெல்லாம் இங்க மழை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டியை கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயில கால ரெண்டு ஊட்டிய அப்ப கணத்த வார ஏத்தி பகவதி அம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அம்பியாவதி பட்டணமா மதுரை 5 லட்சம் வீதியா அங்க தேங்காய் வளர்த்துக்கும் நம்ம கிழவன் தெரு முட்டி வீதிக்கும் அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் சும்மா கல்லு ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி மாரியம்மனுக்கும் பகவதிக்கும் இங்க இருக்கிற சாமிக்கெல்லாம் நம்ம கிழவனும் கிழவியும் அங்க பூப்பாரம் தானேத்தி மாரியம்மனுக்கு வளர்த்த புள்ள மாடு ரெண்டு ஓட்டிய ஒத்த கடை வழியினி வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
முனியையோ
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசால அனுதினமா மண்டியிட்டு வேண்டிய என் பிள்ளையார் கோயில் பற்றி என் மாரியம்மனக்கான முடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான். எந்த பேய்க்கு பிள்ளையார் கோயில் பற்றி மாரியம்மன் புடி கொடுக்க மாட்டாடா.
ஆயிரம் பாட்டுல சாராயம்
அப்படியாப்பா?
எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்கு பத்தாது போ. 3000 பாட்டுல சாராயம் என் சீமானுக்கு முனிநாக்குக்கு பத்தாது போ. இன்னைக்கு உடம்பெல்லாம் சந்தனா பிள்ளையார் கோவில் பட்டியல ஊதுவத்தி வட அடிக்கிறப்போ அந்த 18 ஆடர்களையும் நீ படிக்கட்டா ஆக்கி என் 18ஆம் படி பெரிய கருப்பு
18ஆம் படி கருப்பா
இந்த ஊர்ல இருக்கிற தெய்வம் உண்மையானா கொஞ்ச நேரம் எந்திரி.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா.
கள்ளிசரி நல்ல கம்மாயா, கள்ளிசரி நல்ல கம்மாயா, ஏன் பொல்லாத உடமரமா, உடமரத்துக்கு கீழே உனக்கு 600 வருஷமா என் சீமானுக்கு கட்டடம் கிடையாது. முன்னாடி ஊத்து தண்ணி என்ன வத்தல என்னை என் நாடு பூரா பேரு வாங்க வச்சு என் கள்ளிசரி காளி முடி ஐயா. கொஞ்ச நேரம் பிள்ளையார் கோயில் பட்டியில இருக்கக்கூடிய உன் தங்கச்சி மாறி எம்மனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் எந்திரிச்சு விளையாட வா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
குடியருவா சாமி குடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் கருப்பே வீச்சருவா உன் வீச்சருவா.
வெள்ளி நல்ல குடியருவா சாமி குடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
அசையாத என் 18ஆம் படி வீச்சருவா. அந்த தீர்த்தக்கார லாட்ட வணங்கி கொஞ்ச நேரம் பிள்ளையார் கோயில் மட்டியில இந்த மக்களை காக்க என்று சொல்லி நீ விளையாட நேரம் ஆச்சு. எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களமும் சல்லாடமா உனக்கு சல்லாடமா ஏ சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பை கால்களுக்கு எருக்களம்போ சல்லடாமா கருப்பை சல்லடாமா.
ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு உதிர்ந்து போகும் சல்லாடாமா கருப்பை சல்லாடாமா.
கொட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடாமா கருப்பை சல்லடாமா.
மலையான கருப்பே மலையான பேரு கொண்ட அழகு மலை கருப்பே அழகு மலை.
பிறந்தாரு மலையாள கருப்பே மலையாளம் பேரு கொண்ட அழகர் மலை கருப்பே அழகர் மலை.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஆராண்டா எங்க கருப்பு, ஆராண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கண்டழக
மலையா மலையாழக அமதர கழக.
எந்த முன்னே சீறி பாய்கிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஆராண்டா எங்க கருப்பு, வர ஆராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
இட்டி நல்ல இடையிலிட்டு இடவாழ குஞ்சம் விட்டு
இடைவரட்டு இடமான குஞ்ச கட்டியே.
குதிரை மேல ஏறி காவ கேட்க இந்த நேரம் வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு. வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு. அட வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஆனா எல்லாரும் அப்படியே அமைதியா உட்காருங்கண்ணே, உட்காருங்கண்ணே.
நான் மைசெட்டுக்காரனா சாமி வர்றதுன்னா பேசாம உட்கார். ஆடுகிறபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை புதுக்கோட்டையைச் சேர்ந்த எம் எம் சத்யபிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
அவ ஊரோர ஊரன்னைக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சிருந்தா முத்தமு தந்தா. அவ ஊரோர ஊரன்னைக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னு முத்தமு தந்தா. அதை மட்டும் பண்ண முடியல ஏன் பங்காளி, ஆசையை தான் அடக்க முடியல, ஆசையை தான் அடக்க முடியல.
அதுக்கு அடுத்தபடியாக இந்த நாடகம் நடப்பதற்காக நன்கொடை வழங்கிய நன்மதிப்பாளர்கள் பி அழகர்சாமி, ஸ்ரீநாத் டிராக்டர், ரூபாய் சொல்ல வேணாம், பி குழந்தைவேல் ராமஜெயம் டிராவல்ஸ் மற்றும் M Kumaresan, M Deva Tirupati auto, S Vino, N Periyasamy, P Selvam, TNSTC, C Katrasa, C Murugan, R Sakthivel, TNS STC K Solamalai TN STC மற்றும் பி சரவணன் சம்சா R Kasthuri A Sivakumar ஜவுளி எஸ் பெருமாள் முறுக்கு ஏ அழகர்சாமி வனத்துறை K Subramani tourist A Sivasankar R Raja Pittar சாப்பாடு உபயம் எஸ் வடிவேலன் டீ ஸ்டால் உரிமையாளர். அன்பு உள்ளத்திற்கு நன்றி. இத்தனை நல்ல உள்ளத்திற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் பேசின தொகையோட கொடுத்த தொகை கம்மியாக தான் இருக்கு. நாடகம் டே காசு வந்துட மாட்டா மணி இல்லைன்னா அவனை வெளுத்தாரி போட்டு கிட்னி எடுத்துருங்களேன்.
அண்ணே வந்துரும்ண்ணே.
ஒளி ஒளி அமைப்பு எங்களது பன்னாங்கொம்பு மண் கண்டெடுத்த நாடக உலகத்துக்கு மட்டும் கிடையாது, அனைத்து சுப நிகழ்ச்சிக்கும் என்னைக்கு நீ ராஜா தான். Pannangombu Raja art sound service Pannangombu இருக்கும் இடம் அவங்க வீடு.
அன்புக்கு அடிபணிந்து ஆண்டவனே.